ராகவனா உள்ளவா.
ஆ ஆ
என்ன ராகவா, ஏன் ஒரு மாதிரியா இருக்கே?
ஒன்றும் இல்லை மாமி. ஆமா, ஜானகி இல்லையா?
ஆபீஸ் போயிருக்கான். என்ன விஷயம்?
இல்லை, அனந்த சித்தப்பா துபாய்க்கு போக போறாரா இல்லை இங்கேயே தங்கிட போறாரா?
இங்கேயே இருக்க போறதா தான் சொல்லிட்டு இருக்கார். ஏன் மறுபடியும் உங்க ஆத்துக்கு வந்து ஏதாவது குழப்பம் பண்ணிட்டாரா?
இல்லை இல்லை, அவர் ஆத்துக்கு வரல.
அப்பாடா பொழச்சோம்.
இருங்கோ, அதுக்குள்ள அவசரப்படாது. அவரு தான் வரலன்னு சொன்ன, அவருக்கு பதிலாக தான் ஜானகி அனுப்பி வச்சுட்டார.
ஜானகி வா உங்க ஆத்துக்கா? எதுக்கு?
எல்லாம் இந்த அனந்த சித்தப்பா பண்ண வேலை. ரங்கராஜனும் ராகவனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. ராகவனை கேட்டா உங்க அப்பா பத்தின எல்லா விஷயமும் தெரியும்னு ஜானகிட்டே ஒரு உளறி வச்சிருக்கார். அதை அவன் கேட்டுட்டு நேரா எங்க ஆத்துக்கு வந்துட்டான். நல்ல வேலை ஜானகி வந்தப்போ ரங்கம் பூஜையில இருந்தா. ரங்கராஜனை பத்தியும் ஆக்சிடென்ட் பத்தியும் நான் துருவி துருவி கேட்டான். வேற வழி இல்லாம நானும்
எல்லாத்தையும் சொல்லிட்டியா?
இல்ல இல்ல அந்த ஆக்சிடென்ட் நடந்தப்ப நான் ஊர்லயே இல்ல, ரெண்டு நாள் கழிச்சு தான் வந்தேன், விவரமெல்லாம் எனக்கு தெரியாதுன்னு ஒரு பொய்யை சொல்லிட்டேன்.
அப்பாடா,
இருங்கோ, இன்னும் நான் முடிக்கல. ஜானகியை சமாளிச்சு நான் வீட்டுல இருந்து அனுப்புறதுக்குள்ள ரங்கம் பூஜையை முடிச்சுட்டு வெளியில வந்துட்டா.
தலைவலி போய் திருகுவலி வந்த கதையல்ல இருக்கு.
ரங்கம் ஜானகியை பார்த்த உடனே அவன் மேல இவளுக்கு ஏற்படுற அன்பு, பாசம், பரிவு இதெல்லாம் என்னால புரிஞ்சிக்கவே முடியல.
இங்கேயும் அப்படித்தான். எப்ப பார்த்தாலும் ஜானகி ஆண்டி ஆண்டின்னு ஆண்டி புராணமே பாடிட்டு இருக்கான். இது எதுல போய் முடிய போறதோ தெரியல.
அதே பயம்தான் எனக்கும். ரங்கத்தை சமாளிச்சு ஜானகியை ஒரு வழியா வெளியில அனுப்பி வச்சுட்டேன். அவன் போனதுக்கு அப்புறம் எதுக்கு வந்தான், என்ன கேட்டானே என்ன கேள்வி கேட்டு தொலைச்சி எடுத்துட்டா.
எப்படியோ சமாளிச்சிட்ட.
இருங்கோ, இன்னும் பாக்கி இருக்கு.
இன்னும் இருக்கா?
வெளியில போன ஜானகிய வாசல்ல கோதை பார்த்துட்டு மறுபடியும் உள்ள அழைச்சிட்டு வந்துட்டா.
அட ராமா.
எப்படியோ அவளையும் சமாளிச்சு ஜானகியை ஒரு வழியா அனுப்பி வச்சுட்டேன்.
சரி, இந்த பிரச்சனைக்கு என்னதான் வழி?
முதல்ல அனந்து சித்தப்பாவா தத்து புத்துன்னு உளறத நிறுத்த சொல்லுங்க, எல்லாம் சரியாயிடும்.
எங்க நாங்க சொல்றத அவர் கேட்டா தானே. அவர் இஷ்டத்துக்கு நடக்கிறார். அதோட வத்த குழம்பு சுட்டாப்பலன்னு எனக்கு ஐச வச்சு ஏன் வாய மூடிடுறார். மாடியில தான் இருக்கார். அவரை கூப்பிட்டு நீயே புரியும்படியா சொல்லு. நான் உனக்கு காஃபி கொண்டு வரேன்.
சித்தப்பா, அனந்து சித்தப்பா.
இதோ வந்துட்டேன். வா ராகவா.
எப்ப வந்த? என்ன விஷயம்?
இப்பதான் வந்தேன். அதுவும் உங்களை பார்க்க தான் வந்தேன்.
என்ன பார்க்கவா? அதிசயம்தான்.
அன்னைக்கு ஆத்துக்கு வந்து ரங்கத்தை பார்த்து குழப்பத்தை ஏற்படுத்தினேன். சரியான நேரத்துக்கு வந்து நான் சமாளிச்சேன்.
இது குழப்பத்தை ஏற்படுத்தினேன், அது உண்மைதான். ஆனா அதை சமாளிச்சதும் நான் தான்.
இப்போ ஜானகி கிட்ட என்னென்னமோ உளறி வச்சிருக்கேன்.
ஜானகியை பார்த்து என்ன உளறினேன்?
என்ன உளறினாளா? நானும் அவன் அப்பா ரங்கராஜனும் க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸு. என்ன கேட்டா அவன் அப்பனை பத்தின எல்லா விவரங்களும் தெரியும்னு நீங்க அவன்கிட்ட சொன்னேலா இல்லையா?
சொன்னேன். ஆனா அதெல்லாம் உளறல் இல்லையே, உண்மைதானே?
உண்மைதான். ஆனா அதெல்லாம் அவன்கிட்ட இருந்து மறைக்கணும் தானே நம்ம முடிவு பண்ணி வச்சிருக்கோம்.
ராகவா, எதையோ மறைக்கணும்னு நாம முடிவு பண்ணது எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு. ஆனா எதை மறைக்கணுங்கிறது தான் மறந்து போச்சு.
ம், நீங்க சொன்னதை கேட்டுண்டு வந்து என்ன ஜானகி உலுக்கி எடுத்துட்டான்.
எதையாவது சொல்லி சமாளிக்க வேண்டியது தானே.
குழப்புறது நீங்க, சமாளிக்கிறது நானா?
நன்னா இருக்கே, நானே குழப்பத்தை ஏற்படுத்திட்டு அதை சமாளிக்க நானே அங்க வர முடியுமா? அங்க இருக்கிறவா தான் சமாளிக்கணும்.
சித்தப்பா, பி சீரியஸ்.
அது கஷ்டம்னு உனக்கு தெரியும், இருந்தாலும் ட்ரை பண்றேன்.
இன்னும் நீங்க மாறல, பழையபடியே தான் இருக்கே. அன்னைக்கு நீங்க குடிச்சிட்டு இருந்தப்போ ஜானகி வந்து உங்ககிட்ட பேச்சு கொடுத்துருக்கான். நீங்களும் குடிமயக்கத்துல எல்லாத்தையும் உளறிட்டேன்.
எல்லாத்தையும் சொல்லல, கொஞ்சம் தான் சொன்னேன். அப்புறம் கேட்டா ஏதாவது சொல்றதுக்கு கொஞ்சம் மிச்சம் வச்சிருக்கேன்.
சித்தப்பா, நான் எல்லாருடைய நன்மைக்காகத்தான் சொல்றேன். தயவு செஞ்சு இந்த குடிப்பழக்கத்தை விட்டுருங்கோ. நீங்க குடிச்சா எல்லாத்தையும் மறந்துடுறேன்.
ராகவா, நீ தான் இப்ப என்ன குழப்புற. குடிச்சா எல்லாத்தையும் உளறிடுவேங்கிற, இப்ப குடிச்சா எல்லாத்தையும் மறந்துடுவேங்கிற, எது கரெக்டு?
சித்தப்பா, நான் முடிவா சொல்றேன், எங்க எல்லாருடைய வாழ்க்கையும் உங்க கையில தான் இருக்கு. அதை மறந்துடாதீங்கோ.
மறக்கக்கூடிய விஷயமா அது ராகவா?
ராகவன் உங்களை பத்தி சொன்னதும் என் வயித்துல நெருப்பள்ளி கொட்டின மாதிரி இருந்தது. ஏன் இப்படி எல்லாம் பண்றேன்? நீங்க என்ன குழந்தையா? எனக்கு கொஞ்சம் கூட பிடிக்கல.
எது பிடிக்கல? நான் துபாயிலேருந்து வந்ததா இல்ல?
அடாடாடாடா, நான் ஒண்ணு சொன்னா நீங்க ஒண்ணு புரிஞ்சுக்கிறேளே. நீங்க உளறத பத்தி தான் சொன்னேன்.
மம்மி, நான் உறுதியா சொல்றேன், நினைவு தெரிஞ்சு நன்னா கவனிங்கோ, நினைவு தெரிஞ்சு நான் எந்த தப்பும் பண்ணது கிடையாது. என்ன ராகவா, நான் சொல்றது கரெக்டு தானே?
பாட்டி, அம்மா எங்க?
என்ன கண்ணா? காஞ்ச துணி எடுத்துட்டு வர போயிருக்காப்பா.
ஓ, மாமா மாமி?
கோயிலுக்கு போயிருக்காங்க. ஆமா, உனக்கு என்ன வேணும்? காஃபி வேணுமா? போட்டு தரவா?
வேண்டாம் வேண்டாம், வரேன் பாட்டி.
மாமா, செல் அடிக்கிறது எடுக்காம இருக்க?
இல்லையப்பா, இங்க எதுவும் சத்தம் வரலையே.
ஒரு ரூம்ல தானே கேக்குது.
இல்ல, அது வந்து
எனக்கு டைம் ஆச்சு, நான் கிளம்புறேன்.
அப்பாடா. ஹலோ,
நமஸ்காரம் சார், நான் கண்ணன் பேசுறேன்.
இந்த சாமியார் பையன் செல்போன் எடுத்து வந்தது தப்பா போச்சு. இந்த கண்ணன் பையன் அப்பப்போ ஃபோன் பண்ணி உயிரை வாங்குறானே, இது ஒன்று நல்லதுக்கு தான். மானா வந்து வழையில உழுது. சொல்லு கண்ணா, என்ன விஷயம்?
சார், தொந்தரவுக்கு மன்னிச்சுக்கங்க. நேற்று ஃபோன் பண்ணும்போது அம்மா பக்கத்தில் இருந்ததுனால தான் என்னால் மனம் விட்டு எதையும் பேச முடியல. அதனால தான் இப்போ ஃபோன் பண்ணேன்.
பரவாயில்லப்பா, என் கடன் பணி செய்து கடப்பதே. நீ சொல்லுப்பா.
சார், நானும் கோதையும் முத முதல்ல உங்களை சந்திச்சப்போ நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணுறதாவும் கூடிய சீக்கிரம் கல்யாணம் பண்ணிக்கிறதாவும் சொல்லியிருக்கோம். ஞாபகம் இருக்கா?
ஆ ஆஹா, கதை இப்பதான் சூடு பிடிச்சிருக்கு. ஆ, நல்ல ஞாபகம் இருக்கு. அதுக்கு என்னப்பா இப்போ?
சார், எங்கள் கல்யாணத்துக்கு எங்கள் ரெண்டு பேர் வீட்லேயும் சம்மதம் கொடுத்துட்டாங்க.
அப்புறம் என்னப்பா, ஜாம் ஜாம்னு கல்யாணத்தை முடிச்சிட வேண்டியதானே?
அதில் ஒரு சிக்கல் இருக்கு சார்.
என்ன சிக்கல் சொல்லுப்பா.
சார், நான் என் கல்யாணத்துக்கு முன்னாடி என் அப்பாவை தேடி கண்டுபிடிச்சாகணும்.
என்னப்பா சொல்ற, கொஞ்சம் விவரமா சொல்லு.
சார், நான் எட்டு மாச குழந்தையா என் அம்மா வயிற்றுல இருக்கும்போதே என் அப்பா என் அம்மா விட்டு ஓடிட்டார். இன்னிய வரைக்கும் அவர் ஏன் போனாரு, எங்க போனாருன்னே தெரியல.
எனக்கு தெரியுமே ரங்கநாதா, உன் முகமூடி கிழியிற நாள் நெருங்கிடுத்துரா. அடப்பாவமே, மேல சொல்லுப்பா.
அது அது வந்து சார், என் அம்மாவோட நடத்த சரியில்லைன்னு தான் என் அப்பா அம்மாவை விட்டு ஓடிட்டாருன்னு ஊர்ல சில பேர் பேசிக்கிறா.
அடடடா, அந்த உத்தமைக்கா அப்படி ஒரு கெட்ட பேரு? கேட்கறதுக்கே நாராசமா இருக்கப்பா. பெருமாளே, இப்படியெல்லாம் கூட வாணி மனுஷாலோட விளையாடணும்.
என் அம்மா மேல படிஞ்சிருக்கிற அந்த கரையை கழுவின பிறகுதான் சார் என்னோட கல்யாணம். அதுக்கு நீங்க தான் உதவி பண்ணணும்.
நானா? நான் என்னப்பா உதவி செய்ய முடியும்?
சார், நீங்க எல்லா வல்லமையும் படிச்ச சித்தர். நீங்க நினைச்சா கண்டிப்பா எங்க அப்பாவை தேடி கண்டுபிடிச்சிடலாம். அப்படி அவரை கண்டுபிடிச்சிட்டா என்னோட பிரச்சனைகள் எல்லாமே தீந்துரும் சார்.
உன் பிரச்சனை தீர்ந்து போயிடும், ஆனா என் பொழப்பு நாரி போயிடுமேடா.
ஹலோ சார், என்ன சார் எதுவும் பேச மாட்டேங்கிறீங்க?
கண்ணா, உன் மன நிம்மதி குலைஞ்சு போயிடுமேன்னு என் ஞான திருஷ்டியில தெரிஞ்ச சில ரகசியங்களை உன்கிட்ட சொல்லாம மறைச்சிட்டேன்.
எதுவா இருந்தாலும் தயவு செஞ்சு சொல்லுங்க சார்.
இப்போ அதெல்லாம் உன்கிட்ட சொல்லிடுறது நல்லதுன்னு எனக்கு தோன்றது.
பரவாயில்ல சொல்லுங்க சார். இருட்டில் கடந்து தவிக்கிறதை விட வெளிச்சத்துக்கு வந்துட்டா ரொம்பவே நல்லது.
கண்ணா, இப்ப நான் சொல்ல போறதெல்லாம் என் ஞான திருஷ்டியில எனக்கு தெரிஞ்ச ரகசியங்கள். உங்க அம்மா மைதிலி ஒரு கற்புக்கரசி, மாதர்குல மாணிக்கம், பத்தினி தெய்வம்.
கேட்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
அவசரப்படாத. உங்க அம்மா பத்தி சொன்ன அதே வாயால உங்க அப்பா பத்தி சொல்ல எனக்கு ரொம்ப வேதனையா இருக்கு.
உங்க அம்மா வட துருவம்னா உங்க அப்பா தென் துருவம்.
சார்,
ஆமாம்பா, உங்க அப்பா ஒரு குடிகாரர். சாதாரண குடிகாரர் இல்ல, மொடா குடிகாரர்.
இதெல்லாம் உண்மையா?
நான் ஏன்பா பொய் சொல்ல போறேன்? என் ஞான திருஷ்டியில பட்டதை சொல்றேன். அதுவும் நீ வற்புறுத்தி கேட்டதுனால சொன்னேன்.
என்னால் நம்பவே முடியல சார்.
இதுவே உனக்கு அதிர்ச்சியா இருக்கே. இன்னும் நான் சொல்ல போறத கேட்டா உனக்கு என்ன ஆயிடுமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
எதுவா இருந்தாலும் சொல்லுங்க சார், என்னால் தாங்கிக்க முடியும்.
உங்க அப்பாவுக்கு மது பழக்கம் மட்டும் இல்ல, மாது பழக்கமும் உண்டு. ஒரு பொண்ணோட வலையில சிக்கினதுனால தான் அவர் ஊரை விட்டே ஓடி போனார்.
சார், எனக்கு அதிர்ச்சி அளிக்கும்னு தெரிஞ்சிருந்தும் என்கிட்ட எல்லா உண்மைகளையும் மறைக்காம சொன்னதுக்கு ரொம்பவே நன்றி. அப்படியே எனக்கு இன்னொரு உதவி பண்ண முடியுமா?
சொல்லு கண்ணா.
என் அப்பாவை பத்தின இத்தனை விஷயங்களை ஞான திருஷ்டியில தெரிஞ்சிட்ட உங்களுக்கு கண்டிப்பா அவர் எங்க இருக்காருங்கிறதும் தெரிஞ்சிருக்கும். அதை மட்டும் சொல்லிடுங்க சார்.
அது ஒன்றும் என் ஞானதிருஷ்டியில தென்படலை. அப்படியே தென்பட்டாலும் அதை உன்கிட்ட நான் சொல்றதா இல்லை.
ஏன் சார்?
அவரை பார்க்கறதுனால உனக்கு என்னப்பா லாபம்? உன் வேதனை தான் உன்னை அதிகமாகும். அவர் இனிமே திருந்தி வருவான்ற நம்பிக்கை எனக்கு இல்லைப்பா.
இல்ல சார், அவரை நேர்ல பார்த்து அவர் வாயாலேயே எல்லா உண்மைகளையும் கேட்டு தெரிஞ்சிட்டாதான் என் மனசு சமாதானப்படும்.
அப்புறம் உன் இஷ்டம்பா. அவர் இருக்கிற இடம் எனக்கு ஞானதிருஷ்டியில தெரிஞ்சா கண்டிப்பா சொல்லி அனுப்புறேன். அது வரைக்கும் உங்க அம்மாவை எங்கேயும் வெளியே அழைச்சிட்டு போகாத. ஏன் என்னை பார்க்க கூட அவங்க வர வேணாம். எதா இருந்தாலும் ஃபோன்லேயே பேசி தீர்த்துப்போம்.
ஏன் சார்?
உண்மை தெரியாத ஜனங்க அந்த உத்தமை பற்றி தாறுமாறா பேசும்போது அவங்க காதுல விழுந்தா அவங்களால தாங்கிக்க முடியாதுப்பா. அவங்க மனசு வேதனைப்பட்டா அது குடும்பத்தையே சுட்டு எரிச்சிரும்பா. அதனால தான் சொல்றேன். சரி, ஃபோனை வச்சிடுறேன்.
Okay sir.
அடே ரங்கநாதா, என்கிட்டயேவா மோதி பார்க்குற? உனக்கு குழி வெட்டிட்டேன், அதில் உன்னை தள்ளி மண்ணள்ளி போட வேண்டியதாண்டா பாக்கி.
அம்மா, நீ எப்போ வந்த?
உங்க அப்பாவை பத்தி நீ சாமியார்கிட்ட பேசிட்டு இருந்தப்போவே வந்துட்டேன்.
அப்பா எங்க இருக்காருந்தா சாமி கிட்ட கேட்டுட்டு இருந்தேம்மா.
அவர் என்ன சொன்னார்?
அவர் உன்னை பத்தி ரொம்ப உயர்வா சொன்னார்மா.
என்ன பத்தி சொல்றது இருக்கட்டும், உங்க அப்பாவை பத்தி அவர் என்ன சொன்னார் சொல்லுப்பா. அதிர்ச்சிகளை தாங்கக்கூடிய சக்தி உன்னை விட எனக்கு அதிகமாவே இருக்கு. பயப்படாம சொல்லு.
அப்பா ஒரு பயங்கர குடிகாரரா, பெண்கள் தொடர்பு உள்ளவரா.
அப்புறம்
உன்னை அவர் பிரிஞ்சதுக்கு காரணமே ஒரு பொண்ணுதானா.
இவ்வளவுதானே?
என்னம்மா இவ்வளவுதானான்னு சர்வ சாதாரணமா சொல்ற?
பின்னென்னடா, சாமி சொன்னதை நான் நம்பல.
இதெல்லாம் அவர் அவர் ஞான திருஷ்டியில பார்த்து சொன்னது.
இருக்கலாம், ஆனா என் ஆத்துக்கார பத்தி எனக்கு தெரியும். இந்த மாதிரி காரியங்கள்லாம் அவர் பண்ணிருப்பாருன்னு சொல்றதெல்லாம் உண்மை இல்ல, வெறும் கற்பனை.
அப்ப சாமியார் போய் சொல்றாருன்னு சொல்றியா?
நான் நம்பல, அவ்வளவுதான். நீ முதல்ல சாமியாருக்கு லைன் போட்டு கொடு, நான் பேசுறேன்.
அதெல்லாம் வேண்டாமா ப்ளீஸ்.
கண்ணா, நீ போட்டு கொடுக்கலன்னா நானே நேர்ல போய் அவரை பார்க்க வேண்டியிருக்கும், பரவாயில்லையா?
இரு இரு, நானே ஃபோன் போட்டு தரேன்.
ஹலோ
சாமி ஒரு நிமிஷம். இந்தம்மா.
ஹலோ, நமஸ்காரம் சாமி. நான் கண்ணனோட அம்மா மைதிலி பேசுறேன்.
பகவான் அருள் கிடைக்கட்டும். என்ன விஷயம் சொல்லுங்கம்மா.
என் ஆத்துக்கார பத்தி நீங்க சொன்னதெல்லாம் கண்ணன் என்கிட்ட சொன்னா,
அதெல்லாம் சொல்லி உங்க மனசை வேதனைப்படுத்த வேணான்னு கண்ணங்கிட்ட சொன்னேனம்மா.
இன்னைக்கு இல்லைனாலும் என்னைக்காவது ஒரு நாள் தெரிஞ்சுதானே ஆகணும். என் ஆத்துக்காரர் பெரிய குடிகாரர்னு சொன்னேலாமே.
ம், ஆமா
ஒரு பொண்ணோட தொடர்பு ஏற்பட்டு அதனாலதான் என்னை விட்டுட்டு ஓடி போயிட்டாருன்னு சொன்னேலாமே.
அம்மா, இதெல்லாம் நானா இட்டு கட்டி சொல்லலை, என் ஞான திருஷ்டியில தென்பட்டதை சொன்னேன்.
இருக்கலாம், ஆனா என் ஆத்துக்கார பத்தி எனக்கு தெரியும். இந்த மாதிரி பாவ காரியங்கள்லாம் ஒரு நாளும் அவர் செய்ய மாட்டார்.
உங்க புருஷன் மேல நீங்க வச்சிருக்கிற நம்பிக்கையை நான் பாராட்டுறேன். ஒரு பத்தினி பெண் அப்படித்தான் பேசுவா. இருந்தாலும் கண்ணுக்கு நேரா தெரிகிற உண்மைகளை எப்படிமா இல்லைன்னு சொல்ல முடியும்?
இதெல்லாம் உங்க கண்ணுக்கு தானே தெரிஞ்சது, என் கண்ணுக்கு தெரியலையே.
ஓ, உங்களுக்கு இன்னும் சில விஷயங்களை சொல்றேன், அப்பாவாவது நீங்க நம்புறீங்களான்னு பார்க்கறேன்.
ம், சொல்லுங்க.
இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால உங்க புருஷனோட மதுரையில சந்தோஷமா குடும்பம் நடத்திட்டு இருந்தீங்க. அப்ப நீங்க எட்டு மாச கர்ப்பிணி. சாயந்தரம் வந்து உங்களை டாக்டர் கிட்ட செக்கப்புக்கு அழைச்சிட்டு போறதா சொல்லிட்டு போன புருஷன் இன்னைக்கு வரைக்கும் திரும்பி வரல. சரிதானே? என்னம்மா நான் சொன்னதெல்லாம் சரிதானே?
ஆ, சரிதான்.
இதெல்லாம் உண்மைன்னு ஒத்துக்கிட்ட நீங்க மற்ற விவரங்களை ஏன் நம்ப மாட்டேன்றீங்க?
இதெல்லாம் உண்மையா இருக்கலாம், ஆனா அவரை பத்தி எனக்கு நன்னா தெரியும். அவரால இந்த மாதிரி தப்பெல்லாம் பண்ண முடியாது. ஒருவேளை அவர் ஏதாவது தப்பு பண்ணிருந்தா அதுக்கு பின்னாடி ஏதாவது ஒரு காரணம் இருக்கும்.
புருஷன் மேல நீங்க வச்சிருக்க பக்தியை நான் பாராட்டுறேன். ஆனா மீள முடியாத படுகுழியில் அவர் விழுந்துட்டார். அதுதான் உண்மை.
அப்படியா சொல்றேன்? எனக்கு ரொம்ப குழப்பமா இருக்கு.
இதுல நம்ம குழப்பம் இருக்கு? குடிவெறியும் காமவெறியும் ஒரு மனுஷன் எப்படி பாழாக்கும்ன்றதுக்கு உங்க புருஷன் ஒரு உதாரணம். உங்களுக்காக நான் பரிதாபப்படுறேன். பெருமாள் உங்க மனசுக்கு சாந்தியை கொடுக்கட்டும். ரங்கநாதா, உன் பொண்டாட்டி மனசுலையும் விஷத்தை தூவிட்டேன். இதோட நீ க்ளோஸ். அப்புறம் மாலதியும் வாசுவும் எனக்கு தூசி மாதிரி சும்மா ஊதி தள்ளிடுவேன். ராஜபோகத்துல மிதப்பேன்.
சாமி என்ன சொன்னார்மா?
சொன்னார் சொரக்காக்கு உப்பு இல்லைன்னு.
அப்போ அப்பா பத்தி சொன்னதையெல்லாம் நீ நம்பல?
விரும்பல, நம்ப விரும்பல, அவ்வளவுதான். இங்க பாருடா, என் மனசுல குடியிருக்கிற உங்க அப்பா மேல சேத்த வாரி இறைக்கிறதுக்கு யாரையும் நான் அனுமதிக்க மாட்டேன். அது சாமியாரா இருந்தாலும் சரி, சாமியா இருந்தாலும் சரி.
மா.
இதுக்கு தாண்டா நான் சொன்னேன் யாரையும் பார்க்க நான் வரலன்னு. நீ தான் பிடிவாதம் பிடிச்சு என்ன கூட்டின்னு போன. இப்ப என்ன ஆச்சு பாரு. ஏற்கனவே குழம்பி இருந்த குட்டைய இன்னும் அவர் குழப்பி விட்டுட்டார்.
பனித்துளியா நீ சமுதிரமா, கலையா காவிரி கலை நிதியா. பூம்பாவை ராதை கொஞ்சம், பெண் பாவை சீதை கொஞ்சம், ஒன்றாகி நீர் வந்த திருப்பாவை நீயே.
சூடிக் கொடுத்த சுடற்கொடியே, சுந்தர நந்தவன கிளியே, உன் தோள் தாங்கிடும் பூமாலைகள் வாய் பேசுதே. காற்றில் மிதக்கும் பைந்தமிழே, கண்ணனின் புல்லாங்குழல் இசையே, திருவாய் பேசிடும் தேன் வாசகம் கை வீசுதே.
திருப்பாவை.